ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி Astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆனது மிகவும் சிற மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பார்த்தோமேயானால் மகளிரையும் நாம் அதிகப்படியாக காண முடிகிறது. அதாவது சரியாக ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இன்றைய தினம் ஜோதிடத்திலே மிக சிறந்து விளங்குகின்ற காட்சியை நாம் காண முடிகிறது. மகளிருக்கு முக்கியத்துவம் நாம் கொடுத்தே ஆக வேண்டும். ஏனெனில் மகளிர், அதாவது பெண்கள், தாய் குலங்கள் இல்லை என்றால் ஆண்கள் இருப்பதற்கு வேலையே இல்லை. முக்கியத்துவம் ஏனென்றால் மகளிர் நான்கு வகையிலே ஆடவர்களுக்கு உப உபகாரமாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். முதலாவதாக நாம் குழந்தையாக பிறக்கும் பொழுது, சிசுவாக இருக்கும்போது நமக்கு தாயாக இருந்து நமக்கு பணிவிடை செய்கின்றார்கள். இரண்டாவதாக பார்த்தோமேயானால் நமக்கு சகோதரியாக இருந்து நமது பிள்ளை பருவத்தில் இருந்து நம்முடன் விளையாட்டுக்கு துணையாக இருக்கிறார்கள். மூன்றாவது நமக்கு திருமண வயதில் திருமணமாகி நமதுக்கு நமக்கு மனைவியாக இருந்து பணிவிடை செய்கிறார்கள். நான்காவதாக நமக்கு மகளாக, அன்பு மகளாக பிறந்து மகளாக இருந்து நமக்கு உற்ற துணை துணையுடன் இருக்கிறார்கள். நாம் எப்பொழுதும் பார்த்தோம்னாக்கா சாதாரணமாக ஆம்பளைலாம் என்ன சொல்லுவோம்னா, ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட், ஒன்றரை டன்னு வெயிட்டுடா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அந்த வார்த்தையை தான் சொல்லலாம், ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டு அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் மகளிர் வந்து பதினோரு டன் வெயிட்டை வலியை அவங்க தாங்குறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாய்க்குலமானது பிரசவ பிரச பிரசவத்தின் போது அவங்களுடைய வயிற்றிலிருந்து சிசுவானது வெளியில் வரும்போது அந்த வலியினுடைய வேகமானது பதினோரு டன் வெயிட் என்று நிர்ணயிக்கப்பட்ட ஆராய்ச்சியில் வெளியிடப்பட்டுள்ளது. இது இரண்டு ஆண்டு காலம் ஆகிறது. இதை நான் இப்பொழுதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அப்படி என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது, ஒரு காலத்தில் பார்த்தோமானால் ஜோதிடத்தை பொறுத்தவரையில் ஊருக்கு ஓர் இருவர் தான் இருப்பார்கள். அதுவும் வள்ளுவர் குலத்தை வள்ளுவர் குலத்தில் பரம்பரை தொழிலாக மேற்கொண்டவர்கள். ஆனால் இன்றைய தினம் பார்த்தோமேயானால் அனைத்து தரப்பினரும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு மிகுந்த சிறந்த ஜாம்பவான்களாக, குருமார்களாக சிறந்து விளங்குகிறார்கள். அதில் பெண்களும் முக்கிய பங்கை வகிக்கிறார்கள். அடுத்தபடியாக நமது இந்த விஞ்ஞான வளர்ச்சியில் பார்த்தோமேயானால் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வயிற்றில் சிசு இருக்கும் பொழுது அது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொள்வதற்கு நாம் வந்து ஸ்கேனிங் முறையை பயன்படுத்துகிறோம். அப்படி ஸ்கேனிங் முறையும் பயன்படுத்தும் போது நம்ம அந்த குழந்தையானது ஆணோ பெண்ணோ என்று சொல்லக்கூடாது என்று ஒரு அரசு கட்டாயம் நிர்ணயித்துள்ளது. ஆனால் நாம் பார்க்க போனால் தனிப்பட்ட முறையிலே நமக்கு ஜோதிடர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு கர்ப்பிணி பெண்ணை நாமே அவர்களுடைய வயிற்றில் குழந்தையானது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொள்வது எப்படி என்றால் உடனே நம்மால் சொல்லிட முடியும். ஒரு கர்ப்பிணி பெண்ணை சாதாரணமாக தரையில் அமரும்படி அமரும்படி சொல்லிவிட வேண்டும். அந்த கர்ப்பிணி பெண் தரையில் அமர்ந்து விடுவாள். அதன் பிறகு சரி போதுமா நீ ஏந்திரிமா அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க ஏந்திரிக்கும் போது நம்ம கவனிக்கணும். அவங்க வலது கையை தரையில் ஊனி ஏந்திரிச்சாங்கன்னா அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தை. அப்படி இல்லாமல் மாறாக இடது கையை ஊனி ஏந்திரிச்சாங்கன்னா பிறக்க போகிற பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பெண் குழந்தை. இது சென் பர்சன்ட் கரெக்டு. இதை நீங்கள் வந்து நடைமுறையில் செயல்படுத்தி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கர்மா கர்மான்னு சொல்கிறோம். ஜோதிடர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருநூற்றி நாற்பத்தோரு கர்மாக்கள் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம ஜோதிடர்கள் பலன் சொல்லும்போது நமக்கு சரியான முறையில் புலப்படலை, பலன் சொல்லணும் அப்படின்ட்டு ஸ்டக் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா இடது கையால் இடது பக்கம் உள்ள விலா எலும்புகளை ஒரு ஐந்து முறை லேசாக தடவி கொடுக்க வேண்டும். இந்த கதையானது மகாபாரதத்திலே வருகிறது. இந்த உத்தியை பயன்படுத்த பயன்படுத்தணுமானால் நாம் பலன் சொல்லும் பொழுது ஜாதகருக்கு சரியான பலனை நாம் சொல்ல முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் வந்து வள்ளலார் வந்து விளக்கானது தலைகீழாக எரியும் என்று சொன்னார். விளக்கானது தலைகீழாக எரியும் என்று சொன்னார். ஆன்மீகத்தில் தலைகீழாக எரியுது பாருங்க, மின் விளக்கு எல்லாம் விளக்கு தான். அதே மாதிரி ஒரு முகூர்த்தம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒன்றரை மணி நேரம் நம்ம சொல்கிறோம். ஒன்றரை மணி நேரம் வந்து அது மணிக்கணக்கு. ஆனால் உண்மையான நேரம் வந்து முகூர்த்தத்துக்கு சரியான அளவு வந்து நாற்பத்தெட்டு நிமிடம் மட்டுமே. நாற்பத்தெட்டு நிமிடம் மட்டுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திருமணமான பிறகு அந்த மணமகன் மணமகளுக்கு சாந்தி முகூர்த்தம் செய்யும்போது இரவு நேரத்தில் முகூர்த்தம் குறிக்கக்கூடாது. விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அந்த விடியற் விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அவர்களுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்க வே குறிக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் இது ஒத்து வருவதில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜோதிடர்கள் பலன் சொல்லும்போது ஜாதகத்தை பார்க்கும்போது மகரம் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மகரத்தில் சுக்கிரன் சுக்கிரன் அமைந்த அந்த ஜாதகக்காரர்களுக்கு யூரின் ட்ரபிள் நிச்சயமாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்துருச்சுனாக்கா ராசி கட்டத்தில் விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருந்தால் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த ஜாதகருக்கு நிச்சயமாக சாப்பாடுங்கிறதே கிடையாது.
அப்படின்னா நீங்கள் யூகிச்சுக்கிங்க, ஏதாவது ஒரு டிசீஸ் வரும் டிசீஸ் வரும் வியாதி வரும், சாப்பாடு செல்லாது, கடைசி வரைக்கும் அப்படியே இருந்து அவனுடைய காலத்தை தள்ள வேண்டியது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம போர் போடுறோன்னு வச்சிங்களேன், போர் போடும்போது வாஸ்து தனியாக கூப்பிடுவாங்க. நம்ம ஜோதிடரே சொல்லிட்டு போயிடலாம். போர் எந்த நேரத்தில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி அந்த நேரம் பார்த்து நாம் போடணும். அடுத்தது போர் போடும்போது செயல்முறையில் நடைமுறையில் பார்க்கும்போது நாம் நடந்து போயிட்டே இருக்கிறோன்னு வச்சிங்களேன், ஒரு கிரவுண்டில் போர் போடுறதுக்கு அந்த கிரவுண்டுக்காரங்களும் கூட வருவாங்க. அப்படி வரும்போது நமக்கு அதிகப்படியாக யூரின் பாஸ் பண்ண மாதிரியாக வரும். அதிகப்படியாக யூரின் பாஸ் பண்ண யூரின் பாஸ் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு திங்கிங் வரும். அந்த இடத்துல நின்று நீங்கள் போர் போட்டிங்கனாக்கா போரானது சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கரையான் புற்று உள்ள இடம், அந்த இடத்துல போர் போடலாம். இந்த எருக்கஞ்செடி உள்ள இடத்துல போர் போடலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த கரையான் புத்து இருக்கிற இடத்துல நீங்கள் வீடு கட்டி நிச்சயம் வாழக்கூடாது. கரையான் புத்து இருக்கிற இடத்துல வீடு கட்டி வாழ்ந்தீர்களே ஆனால் நிச்சயமாக உடனடியாக இறப்பு ஏற்படும். இது நூறு பெர்சன்ட் உறுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா படிக்கணும், குழந்தைகள் படிக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதியை வணங்கி ஆகணும், வீரத்துக்கு செவ்வாயை வணங்கி ஆகணும். இதே மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது. இதை ஆய்வு செய்து ஒன்று ஒன்று வரைமுறை செய்து வச்சிருக்கிறாங்க ஜோதிட விதி விதி விதிமுறையில். இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த நேரம் வாய்ப்பு கொடுத்த நமது ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த முறையில் சற்று விரிவாக விரிவாக பேச நான் ஆசைப்படுகிறேன் என்று கூறிக்கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.